Thangapoove ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
ரியா, இந்த Dress போட்டு விடுறேன், போட்டுக்க.
அம்மா, இந்த ட்ரெஸ் வேண்டாம், இது குத்து.
ஏய், இந்த Dress குத்துமா? இதெல்லாம் ஒண்ணும் குத்தாது, இது காட்டன் Dress. இது பாரு எவ்வளவு சாஃப்ட்டா இருக்குன்னு. குத்தாது ரியா, இந்த போட்டுக்க.
ஆமாடியா, இது குத்தாது, இது சாஃப்டா இருக்கும், தொட்டு பாரு, புத்து புத்துன்னு இருக்கும், குத்தாது. இது போட்டுக்கோ, சீக்கிரமா இந்த Dress போட்டுட்டு வா, நம்ம வெளிய போய் விளையாடலாம். இல்ல, இது குத்து.
ரியா, இது குத்தாதுன்னு அம்மா சொல்றேன்ல, நீ வேணா தொட்டு பாரு. எங்கேயாவது குத்துச்சுன்னா நான் போய் வேற Dress எடுத்துட்டு வரேன். ஆனா இது குத்தாது, நீ வேணா தொட்டு பாரு.
இல்ல, தொட மாட்டேன், தொட்டு குத்து. இந்த ட்ரெஸ்ஸுக்கு குத்து, இது வேண்டாம், இங்க போய் வேற ட்ரெஸ் எடுத்து வாங்கம்மா.
ரியா, வேற Dress வேற Dress இதோட 4-5 Dress எடுத்துட்டு வந்துட்டேன். எல்லாமே குத்து குத்து வேணாம்னு சொல்லிட்டு இருக்க. இதுக்கு மேல என்னால போய் எடுத்துட்டு வர முடியாது. சரி நீயே சொல்லு, வேற எந்த Dress தான் குத்தாதுன்னு. அதை போய் நான் எடுத்துட்டு வந்து உனக்கு போட்டு விடுறேன்.
எனக்கு எல்லோ கலர்ல ட்ரெஸ் வேணும்.
எல்லோ கலர் Dressஆ? எந்த எல்லோ கலர் Dress?
அது அந்த எல்லோ கலர்ல ட்ரெஸ் இருக்கும்ல, அந்த பச்சை கலர்ல சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல ட்ரெஸ்.
எந்த பச்சை கலர், சிவப்பு கலர், எல்லோ கலர்? நீ எந்த Dress சொல்ற ரியா?
ஐயோ, அது நம்ம ரியா பாப்பாக்கு ஒரு ஹாப்பி பர்த்டேக்கு ட்ரெஸ் வாங்கணுமே, பர்பிள் கலர்ல அழகா பெருசா இருக்குமே, அந்த ட்ரெஸ் சொல்லறாளோ?
ஹாப்பி பர்த்டேக்கு வாங்கினதா? ஐயோ பிங்கு, இந்த சாதாரண காட்டன் ஃப்ராக்கே குத்துதுன்னு போட மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. இதுல அந்த பெரிய பெரிய Dress எல்லாம் இவ போடுவாளா? அதெல்லாம் பார்த்தாலே குத்துதுன்னு அழுவா. அவ அதெல்லாம் கேட்கல பிங்கு, அவ வேற என்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கா. ரியா, எந்த Dress தான் வேணும் ஒழுங்கா சொல்லு.
அம்மா, எனக்கு சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல ட்ரெஸ் தான் வேணும், அதுதான் குத்தாது.
ஐயோ ரியா, எந்த சிவப்பு கலர் எல்லோ கலர் சொல்ற? எந்த Dress குத்தாதுங்கிற? இங்க பாரு, இந்த Dressம் குத்தாது, இத போட்டுக்கறியா.
இல்ல, போட மாட்டேன், இந்த ட்ரெஸ் எல்லாம் குத்து, எனக்கு இது வேண்டாம், எனக்கு சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல ட்ரெஸ் தான் வேணும், அதுதான் குத்தாது.
ஐயோ, அந்த Dress தான் எதுன்னு எனக்கு தெரியலையே. சரி நீயே வா, வந்து பீரோல இருந்து எந்த Dress தான் வேணும்னு சொல்லு, அதையே நான் உனக்கு எடுத்து போட்டு விடுறேன்.
நான் வர மாட்டேன், நீங்களே போய் எடுத்துட்டு வாங்க. பாப்பாக்கு குத்தாத ட்ரெஸ் எடுத்து வாங்க, அம்மா எடுத்து வர ட்ரெஸ் எல்லாமே குத்துது.
ஆமா, நான் எடுத்துட்டு வர Dress எல்லாமே உனக்கு குத்துது. போட்டு பார்க்காம அது குத்துதுன்னு எப்படி ரியா சொல்ற? இல்ல, நீ Dress போடுற மாதிரி எனக்கு தெரியல. Dress போடாம இருக்கிறதுக்கு தான் இப்படி குத்துது குத்துதுன்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்க. அன்னைக்கு என்னமோ தம்பி Dress போடுறதுக்கு அவனை கிண்டல் பண்ணிட்டு இருந்த, இப்ப நீயும் Dress போடாம இருக்க. பாரு, உன்னையும் பார்த்துட்டு எல்லாரும் ஷேம் ஷேம்னு சொல்ல போறாங்க.
ஆமாடியா, ட்ரெஸ் போடலன்னா எல்லாருமே உன்னை பார்த்து சேம் சேம் பாப்பி சேம் அப்படி சொல்லுவாங்க. இல்ல, பாப்பாவை யாரும் சேம் சேம் சொல்ல மாட்டாங்க.
யாரும் ஷேம் ஷேம்னு சொல்லக்கூடாதுன்னா போலுங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்க.
எனக்கு இந்த ட்ரெஸ் வேண்டாம், இது குத்தும். குத்தாத ட்ரெஸ் கொண்டு வாங்க. ஐச்சத்தா, ரியா பாப்பா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமா பிங்கு, என்கிட்ட இருந்து இப்ப ரெண்டு அடி வாங்குற வரைக்கும் அவ சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டு இருப்பா. ரெண்டு அடி வாங்கிட்டானா அதுக்கப்புறம் எதுவும் சொல்லாம இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்குவா, பாத்துக்கோ.
அப்பா, அம்மா அடிக்கா. அப்பா.
பாத்தியா பிங்கு, அடிக்கவே இல்ல, அடிக்கிறேன்னு சொன்னதுக்கே அடிச்ச மாதிரி அழறா பாத்தியா?
ஆமா ஐச்சத்தா, அடிக்காமயே அழுவுறா.
அடிக்காம அழறால, இப்ப அழுததுக்கு என்கிட்ட அடி வாங்க போறா பாரு.
அப்பா, அப்பா ஓடியாங்க. அம்மா அடிக்கா.
ஏய் என்னாச்சு ஐஷு?
அப்பா, அம்மா அடிக்கா.
ஐஷு என்ன, எதுக்கு இப்ப அவளை அடிக்கிற?
ஏங்க உங்க பொண்ணை நான் அடிச்சேன்னு உங்களுக்கு தெரியுமா?
பின்ன அடிக்காமையா அழுதுகிட்டு இருக்கா?
ஐயோ மாமா, ஐச்சத்தா, ரியா பாப்பாவை அடிக்கவே இல்ல. அடிக்க சொன்னதுக்கு தான் அழுவுடா.
ஏண்டாமு அடிப்பேன்னு சொன்னதுக்கா இப்படி அழுவுற?
ஆமாப்பா, அம்மா என்ன அடிக்க சொன்னிட்டா.
ஐயோ சரி விடு, அடிக்கிறேன்னு தானே சொன்னா, அடிக்கலையே. அடிச்சா அப்பா கிட்ட சொல்லு, அப்பா அம்மாவை அடிச்சிடுறேன்.
அப்பா, அம்மா என்ன அடிக்க சொன்னிட்டாப்பா. அம்மா அடிங்க.
ஐயோ அம்மா, அடிக்கிறேன்னு சொன்னதுக்கெல்லாம் எப்படிடா அடிக்க முடியும்?
அப்பா, அம்மா பாப்பாவை அடிக்க சொன்னிட்டாப்பா. அம்மாவை அடிங்க.
ஐயோ அடிங்க அடிங்கன்னு நீ எனக்கு அடி வாங்கி கொடுத்துருவ போல. சரி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்குடி அவளை அடிக்கிறேன்னு சொன்ன?
ஒரு மணி நேரமா உங்க பொண்ணுக்கு Dress போட்டு விடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த Dress கொண்டு வந்து காமிச்சாலும் குத்தும் குத்தும் எனக்கு இது வேணாம்னு சொல்லிட்டே இருக்கா. நீங்களே பாருங்க, இந்த Dress குத்துமா? இத போய் குத்தும் வேண்டாங்கறா.
ஐயோ இவ்ளோதானா? இதுக்குதான் இவ்ளோ பெரிய பஞ்சாயத்தா? இப்ப என்ன அவளுக்கு Dress போட்டு விடணும் அவ்வளவுதானே? டேமு என்னடா ஏன் இந்த Dress போட மாட்டேங்கிற? இது குத்தாதுடாமோ.
இல்லப்பா, இந்த ட்ரெஸ் குத்தோ, பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் வேண்டாம்.
சரி இந்த Dress குத்துனா வேண்டாம், வேற எந்த Dress வேணும்னு சொல்ல அப்பா போட்டு விடுறேன்.
எனக்கு சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல ட்ரெஸ் இருக்கும்ல, அந்த ட்ரெஸ் தான் வேணும். அதுதான் குத்தாது.
சிவப்பு கலரு எல்லோ கலரா? அது என்ன Dress D?
அது என்ன ட்ரெஸ்ன்னு எனக்கு தெரிஞ்சா நான் கொண்டு வந்து போட்டு விட்டுருக்க மாட்டேனா? அது என்னன்னு தெரியாம தானே நின்னுக்கிட்டு இருக்கேன்.
அப்பா, சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல ட்ரெஸ்ப்பா.
இதையே தான் ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த Dress வேண்டாம் இந்த Dress வேண்டாம்னு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா கொண்டு வந்தாலும் குத்துது குத்துதுன்னு சொல்லி எதையுமே போடாம நின்னுக்கிட்டு இருக்கா. நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு, என்னமோ பண்ணுங்க, எனக்கு தெரியாது. உங்க பொண்ணு நீ Dress போட்டாலும் சரி, இல்ல இந்த டயப்பரோட இப்படியே இருந்தாலும் சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
ஏ நீ கொஞ்சம் சும்மா இரு. அம்மோ என்னடா இப்ப என்ன உனக்கு நீ சொல்ற Dress தானே வேணும்? அது என்ன Dress சொன்ன?
அது சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல டச்சுப்பா.
Soap colour yellow colour Dress அவ்வளவுதானே? அப்பா இப்ப போய் எடுத்துட்டு வரேன் பாரு. அப்பா கொண்டு வந்து போட்டு விட்டா அம்மா குட்டி போட்டுக்குவ தானே?
அப்பா சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல டச்சு கொண்டு வாங்க, அப்பனா பாப்பா போட்டுக்குவா, அது குத்தாது.
அவ்வளவுதான். இப்ப அப்பா போய் உனக்கு குத்தாத Dress எடுத்துட்டு வரேன்.
சரிப்பா.
எனக்கே இவ என்ன சொல்றான்னு தெரியல, இவருக்கு எப்படி புரிஞ்சுது? அப்படி எந்த Dress எனக்கு தெரியாம குத்தாத Dress இவர் எடுத்துட்டு வர போறாரு?
அம்மு, இதுவாடா நீ கேட்ட Dress?
இதுதான்ப்பா, இதுதான் சொன்ன சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல டச்சு.
இதுவா? சரியா, இதுவா உனக்கு குத்தாத Dress?
ஆமா, இந்த Dress தான் குத்தாது. இதுதான் நான் கேட்ட சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல டச்சு. உங்களுக்கு தான் தெரியவே இல்ல. அப்பா பாத்தீங்களா, நான் கேட்ட சிவப்பு கலர்ல எல்லோ கலர்ல டச்சு கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டாரு. அப்பாக்கு தான் எல்லாமே தெரியும், அம்மாக்கு ஒண்ணுமே தெரியாது.
சரியா, இது உனக்கே ஓவரா தெரியல. என் கிட்ட இருக்கிற Dress குத்தும், உன் அப்பா கொண்டு வந்த Dress குத்தாதா?
ஆமா குத்தாது. அப்பா போட்டு விட டச்சு தான் குத்தாது, அம்மா போட்டு விட டச்சு குத்தும்.
என்ன ஐஷு, நீ குழந்தைக்கு குத்தாத Dress கூட உனக்கு போட்டு விட தெரியலையே.
எங்க அமைதியா இருந்துருங்க. நான் போட்டு விட்ட Dress குத்துமா, நீங்க போட்டு விட்ட Dress குத்தாதான். இப்ப இங்க குத்துறது Dress கிடையாது, நான் போட்டு விட்ட Dress, அப்படிதானே?
ஆமா, அம்மா டச்சு போட்டு விட்டாலே குத்தும், ஆனா அப்பா டச்சு போட்டு விட்டா குத்தவே குத்தாது.
ஐயோ டே அம்மா போதும்டா, இதுக்கு மேல சொன்னா உன் அம்மா டென்ஷன் ஆயிருவா. சரி, அதான் அப்பா உனக்கு குத்தாத Dress எடுத்துட்டு வந்துட்டேன்ல, அப்பா இதை போட்டு விடுறேன், சமத்த Dress போட்டுக்குவியா?
அப்பா போட்டு தந்தா போட்டுக்குவா.
ஓகேடா அம்மு, Dress போட்டுக்கலாம் வா.
சரியா, இந்த Dress குத்தவே இல்லையா?
இல்லையே, அப்பா தானே டச்சு போட்டு தந்தாங்க. அப்பா போட்டு தந்த டச்சு குத்தவே செய்யாது.
ஆமா ஐஷு, உனக்கு தெரியாது, அப்பா போட்டு விட்டா எந்த ட்ரெஸ்ஸுமே குத்தாது. இல்லடா அம்மு.
ஆமா, அப்பா போட்டு தந்தா எந்த டச்சுமே குத்தாது, அம்மா டச்சு போட்டு தந்தாதான் குத்தும்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்ப இனிமே உன் அப்பா கிட்டே Dress போட்டுக்கோ, என்கிட்ட வந்த அப்புறம் இருக்கு உனக்கு.
வர மாட்டேனே, எப்பவுமே அப்பா கிட்டயே டச்சு போட்டுக்குவா, அம்மா கிட்ட வரவே மாட்டேன்.
ஐயோ டே அம்மா, அப்படி சொல்லாதடா, அம்மா பாவம்டா, அழுதுற போறா.
ஐயடா, நான் எதுக்கு அழணும்? அப்பா பொண்ணுக்கு Dress போட்டு விட்டு அப்பாவே பொண்ணை பாத்துக்கிட்டா எனக்கு வேலை மிச்சம்.
அப்பா, அம்மா கோச்சிட்டா.
கோச்சுக்கிட்டாளா? ஏஷுமா கோச்சுக்கிட்டியா? சரி கோவப்படாத, என் பொண்ணு உன்னை டென்ஷன் பண்ணதுக்கு நான் உனக்கு சில்லுன்னு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா.
எனக்கு ஒன்றும் ஐஸ்கிரீம் வேண்டாம்.
சரி, உன் அம்மாக்கு வேண்டாமாமா, அப்ப வாடாமோ, நம்ம போய் ஜாலியா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாம்.
மாமா மாமா, எனக்கு ஐஸ்கிரீம்.
உனக்கும் தாண்டா பிங்கு, உன் தம்பி டிங்குவையும் கூப்பிட்டுக்கோ, நம்ம எல்லாரும் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாம்.
ஒரு பேச்சுக்கு வேணாம்னு சொன்னா உடனே விட்டுட்டு போறாரு.
ஹோய், என்ன ஐஸ்கிரீம் வேணுமா வேண்டாமா?
அப்பா, அம்மாக்கு வேண்டாம்னா அம்மா மட்டும் போய் சாப்பிடலாம் வாங்கப்பா.
ஏய், எனக்கும் ஐஸ்கிரீம் வேணும். ஒரு பேச்சுக்கு வேணாம்னு சொன்னா அப்படியே விட்டுட்டு போயிருவீங்களா?
ஏ லூசு, உன்னை எப்படி விட்டுட்டு போவேன்? ஐஸ்கிரீம் சாப்பிட போலான்னு சொன்னதே உனக்காக தானே. வா போலாம்.
ஹை ஜாலி, நாங்க எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட போறோமே. ஹை ஜாலி, ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம், ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். Jolly jolly jolly.
thangapoove, ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.